சோயா சங்கை யூஸ் பண்ணி ரொம்ப டேஸ்ட்டான மட்டன் கிரேவி செய்வோமா? வாங்க, அதுக்கு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமாட்டு ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, கொஞ்சமாக கடுகு, கூடவே நறுக்குன வெங்காயம், அதாவது ரெண்டு வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது ரெண்டு பச்சை மிளகா, கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது ரெண்டு தக்காளி பழத்தை இந்த மாதிரி பியூரியாக அடித்து உள்ளே சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு சால்ட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த தக்காளியில் இருக்கக்கூடிய தண்ணி வத்தணுன்னா அதை மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ தக்காளியில் உள்ள தண்ணி ஓரளவுக்கு வத்திடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா, கூடவே ஜீரகத்தூள் அது ஒரு அரை டீ ஸ்பூன் அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து இந்த மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு சோயா சங்கு எடுத்துருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே இதே மாதிரி சேர்த்து இந்த மசாலாவும் சோயா சங்கில் மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லாவே வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இது ஓரளவுக்கு வதக்கப்பட்டுடுச்சு. இந்த டைமில் இந்த சோயா சங்கு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. இந்த டைமில் ஒரு மீடியம் சைஸ் பொட்டேட்டோ எடுத்துருக்கேன். அதை இந்த மாதிரி சாப் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போது அரை மூடி தேங்காய், கூடவே பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் இந்த மாதிரி பேஸ்ட்டாக அடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கிரேவி நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. நம்மளோட டேஸ்ட்டான சோயா சங்க் கிரேவி, அதாவது மட்டன் டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நாகர்கோயில் குக்கிங்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.